அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தல் இது நான் முழக்கம் திரு. இன்றைக்கு பண்ணையிலிருந்து இன்னொரு காணொளி. என்னென்னு சொன்னால், சில நேரங்களில் இந்த வேலை செய்கிற ஆட்களால் கடுப்பு வந்துடும். அதனால தான் நாமளே எல்லாத்துலேயும் இறங்கிடணும், நமக்கும் எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சு வச்சுருந்துருக்கணும். இது இந்த புல்லு வெட்டுற மிஷின் poulan pro 185 42LT என்று சொல்லி 18 ஹோர்ஸ் பவர் எடுக்கிறது. அதை விட அந்த புல்லு வெட்டுற டெக் இருக்குல்ல, கீழே போடுற இதுதான் அந்த புல்லு வெட்டுற டெக். இது விட இதை இயக்குற அந்த கேபிள் இருக்குல்ல, அந்த கேபிளோட ஸ்ப்ரிங் வந்து அறுந்து போச்சு. இங்க பாருங்க, உடைஞ்சிட்டு. இது போன ஞாயிற்றுக்கிழமை உடைஞ்சது. நான் ஒருவர்கிட்ட சொன்னேன், நான் நண்பரோட ஒரு மகன் வந்து மோட்டோ மெக்கானிக் படிக்கிறார், அவரை செய்து விட சொல்லி சொன்னேன். நான் இந்த வாரம் அந்த வாரம் அதுன்னு சொல்லி எல்லாம் போய் முடிஞ்சு பார்ட்ஸை வாங்கி வைக்க சொல்லி எல்லாம் முடிஞ்சு மனுஷனை கடுப்பேற்றுறாங்க. அப்போ இன்றைக்கு புல் வெட்டும் ஆட்கள் வரின, நாளைக்கு ஒரு குடும்பம் இங்கே தங்குறதுக்கு வருது வெள்ளைக்காரன்னு சொல்லி சொன்னால் எல்லாம் வடிவாக க்ளீன் பண்ணி கொடுப்போம்னு பார்த்தா வேற இல்லை. பிறகு இப்போ நான் தான் மாற்றி இருக்கு இந்த அசம்பிளி எல்லாம் ஃபுல்லாக இந்த டெக் பெல்ட்டோட அந்த கேபிள் இருக்குல்ல, அதுதான் அந்த என்ஜினில் இருக்கிற அந்த தொடுப்பை அங்கே கீழே இருக்கிற புள்ளியல்னு சொல்கிற அந்த சக்கரங்களுக்கு கொடுக்கும். கொடுத்தோன்னே அவ இப்படி கீழே கத்தி சுழரும். அந்த இது வந்து இது உடைஞ்சு போச்சு மக்களே, பாருங்க. சரி, நான் போட்டுட்டேன். இப்போ அங்கே அந்த போட்ட காணொலியையும் பாருங்கள். நான் கீழே படுத்திருந்து வேட்டியோட இந்த இதுக்குள்ளே போட்டுட்டேன். போட்டுட்டு இது ஒரு 5 நிமிஷம் வேலை. இன்னொரு ஆள் பாவம் படிக்கிறபடி என்னோட தான் எனக்கு உதவட்டுமென்னு சொல்லி பார்த்தால் நேரத்துக்கு வேலை முடிக்கிறே இல்லை. அதனால தான் நான் வேலை ஆட்களை நம்பி சில நேரங்களில் இங்கே வெளிநாடுகளில் நம்ம வாழ இல்லாத நமக்கே எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். நாங்கள் வந்து இந்த மெக்கானிக் குடும்பம் கொண்டபடியாக எங்களோட அப்பரா பற்றி அப்பரா எல்லாம் வந்து நாங்கள் அம்மாக்கள் சொல்கிறது வந்து இந்த பழைய இரும்புகளை புது இரும்பாக்குறோம் வேலைண்டு, அதாவது திருத்துறது ஓடக்கூடிய மாதிரி திருத்துறானுங்கிற வேலைண்டு. இது திருத்தியாச்சு. இப்போ ஓடி பார்ப்போம் மக்களே. வணக்கம். பார்த்தீங்களா மக்களே, அற்புதமாக வேலை செய்து திருத்தியாச்சு. அதான் எல்லா வேலையும் நமக்கு ஓரளவாவது தெரிஞ்சிருக்கணும், மற்றாக்கள் பேக்காட்டாமல் இருக்கிறதுக்கு அல்லது நமக்கு வேலையில் கதியாக முடிக்கிறதுக்கு நேரத்துக்கு முடிக்கணும் வேலையில். அப்போ தான் நாங்கள் மற்றாக்களுக்கு கொடுத்த உறுதிமொழிகளை காப்பாற்றலாம் இல்லையா?